2 சென்ட் இடம் உங்ககிட்ட இருந்தால் போதும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நல்லா பியூட்டிஃபுல்லாக செம்ம லக்ஸுரியான 3 BHK independent villa construct பண்ணலாங்க. பட் அந்த சிரமமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ப்ராப்பராக கிழக்கு பார்த்த மாதிரி அழகான 2 சென்ட்டு 9 ஸ்கொயர் ஃபீட் இடங்க. ஃப்ரண்டேஜ் 20, சைடில் உங்களுக்கு 44, 20க்கு 44 அப்படிங்கிற லேண்ட் டைமென்ஷனில் அமைஞ்ச ஒரு 2 சென்ட்டு 9 ஸ்கொயர் ஃபீட் இடம். அதில் 1650 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டி சேல்க்கு ரெடியாக வச்சுருக்காங்க. கோயம்புத்தூரோட ப்ரைம் லொக்கேஷன் ஒண்டிப்புதூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தான். முன்னாடியே 30 அடி ரோடு வேறு இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன் நான் சொல்லவே வேண்டாம். பார்த்த உடனே எல்லாத்தையும் அப்படியே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கேட்சியாக கலர்ஃபுல்லாகவும் ஃப்ரண்ட் எலிவேஷன் பிளான் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் கேட்டை கொடுத்து உள்ளே வந்தோன்னா பார்க்கிங் ஏரியா 9க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு வாட்டர் சம்ப் இருக்குது, Individual bore இருக்குது. வாட்டர் சம்பு ஒரு 6300 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான உடனேயே உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் டாய்லெட். இது ஒன்று மட்டும் இந்தியன் ஸ்டைலில் பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லா பெட்ரூம்ஸ்லேயுமே உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட்க்கு பாத்ரூம் இருக்குது. அது தவிர எக்ஸசிவாக உங்களுக்கு வெளியிலையும் ஒரு அவுட்டர் பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோருமே ரொம்ப சூப்பரான டிசைன் ஒர்க் பண்ண டீ குட் டோரு கிழக்கு பார்த்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா டிசைனர் கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா 11க்கு 16 சைஸில் ஸ்பேஷியஸான லிவிங் ஏரியா, ஃப்ளோரிங்க்கெல்லாம் கிளாஸ்டு விட்ரிஃபை டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் ஒரு க்யூட்டான டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபால் சீலிங்க்கு. அதை சுற்றி நிறைய ஸ்பாட் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஹாலுக்கு வெளிச்சம் வர்ற மாதிரி விண்டோ இருக்குங்க. வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்து இருக்குது. வடக்கு தெற்கு ரெண்டு சைட்லையும் பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா யூனிட்க்கு பெரிய இடம் தனியாக ஒதுக்காமல் இந்த இடத்துலயே நம்ம வந்து பூஜா ரேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே இருக்குது. அப்படியே கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் நல்லா ஸ்பேஷியஸாக தெரியுதுங்க. நல்ல எல் ஷேப்பில் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் விண்டோ இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெரிய ஷெல்ஃப் இருக்குது. இதில் சின்ன சின்ன கிராசரிஸ்லாம் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பெரிய ஷெல்ஃப் இருக்குது. நமக்கு ஸ்டோரேஜுக்கு பாத்திரம் எல்லாம் வந்து கழுவி எடுத்து வைக்கணும்னா இந்த இடத்துல அடுக்கி வச்சுக்கலாம். மேலே லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க வேண்டாததை போட்டு வைக்கிறதுக்கு. ஸோ கிச்சன் ஒரு இல்லத்தரசிகள் எப்படி எதிர்பார்ப்போமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அழகாகவே அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு விண்டோ நல்ல வெளிச்சமாக இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் நமக்கு ஃபிட் பண்ணணுங்க. ஹாலில் இருந்தே அப்படியே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே கூட நமக்கு கொஞ்சம் யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இருக்குங்க. ஏதாவது பேட்டரி பேக்கப்லாம் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம வீட்டோட மெயின் டோருக்கு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ஹால்லேருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்ட் ரெயிலிங் எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்காங்க. மேலே வந்தோன்னா இங்கேயும் வந்துட்டு நல்லா பெரிய லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தாராளமாக இருக்கும் ஸ்பேஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. மேலே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சின்ன பேசேஜ் ஏரியா கொடுத்து இங்கே பெரிய பெட்ரூம் உங்களுக்கு வந்து இது 11க்கு 16 சைஸில் நல்லா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் இருக்குது, 2 விண்டோ கொடுத்துருக்காங்க, ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. இங்கேயும் நைட் டைம்க்கு ஏற்ற மாதிரி கலர்ஃபுல்லான ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அதை மேட்ச் பண்ணுற மாதிரி கலர் காம்பினேஷனில் பியூட்டிஃபுல் டிசைனோட செராமிக் டைல்ஸு வால் டைல்ஸாக லே பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். ஆக்சுவலாக இது மூணாவது பெட்ரூமுங்க. இதுவுமே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியே 10க்கு 11 சைஸில் பெட்ரூமு. ஸோ வெளிச்சத்துக்கு விண்டோ இருக்குது, லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா 2 கிட்ஸ் பெட்ரூம் 10க்கு 11 சைஸில் 2 பெட்ரூம் கொடுத்து அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16 சைஸில் கொடுத்து அதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது தவிர காமனாக வெளியில் ஒரு பாத்ரூமும் இருக்குது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட கிழக்கு பக்கமாக ஒரு எக்ஸிட் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது Front balcony ஏரியாங்க. ஓவராலாக இந்த வீடு வந்து இருக்கிற இடத்த ரொம்ப அழகாக யூட்டிலைஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண 3 BHK independent villa. அப்படி ஏரியா வியூ பார்த்துக்கோங்க. Full and full residential area. டக்குன்னு நீங்கள் பஸ் ஸ்டாப்பெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பு, மளிகை கடை, ஸ்கூல், காலேஜ் எல்லாமே ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற மாதிரியான லொக்கேஷனுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட லிவிங் ஏரியாவிலேருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக செகண்ட் ஃப்ளோருங்க. மேலே வந்தோன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக ஓப்பன் டெரஸு. இங்கேருந்து மேலே போகிறதுக்கு, அதாவது நமக்கு சின்டாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டேங்க் ரூம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்களேன். இங்கே நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன், அந்த பைப் கனெக்ஷன்லாம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஆல்மோஸ்ட் இதுவே நல்லா பெரிய ரூமாக இருக்குங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் 2 சென்ட்டு 9 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 1650 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் G+2 மாடலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அமைஞ்சிருக்கக்கூடிய 3 BHK luxury independent villa. Total cost 60 லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஒண்டிப்புதூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தான். அப்போ எந்த அளவுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா, எந்த அளவுக்கு ப்ரைம் லொக்கேஷன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். கால் பண்ணிவிட்டு சீக்கிரம் விசிட் பண்ணுங்கள்.